வணக்கம், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? செடியில் பாவக்காய் பறிக்கலான்னு வந்திருக்கேங்க. கொஞ்சம் இருக்குன்னு பார்க்கலாம் வாங்க. பாவக்காய் எப்பவுமே ஒளிஞ்சு இருக்கும் செடிக்குள்ளே. இதை போயிட்டு அப்பா அன்னைக்கு வெட்டி போடலான்னு சொல்கிறாரு. எவ்வளோ காய்க்குது. அடுப்பு ஆன் பண்ணிக்கலாங்க. கடாயை நல்லா காயட்டும். காஞ்சதுக்கப்புறம் எண்ணெய் ஊற்றிக்கலாம். கடாய் நல்லா காஞ்சிடுச்சு. தேவையான அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கலாம். 2 வெங்காயம், ஒரு 10-15 பல் பூண்டு, ஒரு துண்டு இஞ்சி, 2 பச்சை மிளகாய் மேலே மாடியில் காய்ச்சதுங்க இது, 2 தக்காளி, கொஞ்சம் கருவேப்பிலை தேவையான அளவுக்கு. எண்ணெய் காஞ்சிடுச்சு. கடுகு, சீரகம், சோம்பு போட்டு தாளிச்சிக்கலாம். 10-15 பல் பூண்டு பொடியாக நறுக்கி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். ஒரு துண்டு இஞ்சி பொடியாக நறுக்கி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாங்க. இஞ்சி பூண்டு நல்லா வதங்கிடுச்சு. வெங்காயத்தை சேர்த்துக்கலாம். வெங்காயம் நல்லா பொன்னிறமாக வதங்கணும்.
வெங்காயத்து கூடவே 2 பச்சை மிளகாய் வச்சுருக்கோம், அதையும் சேர்த்துக்கலாங்க. இந்த பாவக்காய் புட்டுக்கு உடச்சக்கடலை தாங்க ரொம்ப முக்கியம். எந்த அளவுக்கு நம்ம பாவக்காய் சேர்க்குறோமோ அதுக்கேற்ற மாதிரி உடச்சக்கடலையை சேர்த்துக்கணும். நான் 1/2 கிலோ பாவக்காய் எடுத்திருக்கேன், அதனால் வந்து 50 கிராம் உடச்சக்கடலை சேர்த்துருக்கேங்க. வெங்காயம் நல்லா வதங்கட்டுங்க. நல்லா வதங்கினா தான் நல்லாயிருக்கும். அந்த ஈரெல்லாம் போகணும். நல்லா வதங்கினதுக்கப்புறம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. நம்ம இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம். இப்போ 2 தக்காளி அரைஞ்சி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். இது கூடவே கொஞ்சம் கல் உப்பு போட்டு சேர்த்துக்கலாம், அப்போ தான் சீக்கிரமாக வதங்கும். இதை நல்லா வதங்கட்டுங்க. நம்ம உடச்சக்கல்லையே பவுட்ரு பண்ணி இந்த அளவுக்கு அரைச்சினா போதும். எதுக்கு உடச்சக்கல்ல வெல்லம் சேர்க்குறேன்னா அந்த கசப்பு இல்லாமல் இருக்கும். தக்காளி நல்லா வதங்கிடுச்சு. இப்போ வெல்லத்தில் வந்து பாவக்காய் கட் பண்ணி போட்டிருக்கேன். அந்த கசப்பெல்லாம் அந்த தண்ணியில் இறங்கிடும். இப்போது இதை நல்லா வடித்து எடுத்துக்கலாம். இப்போ பாவக்காய்க்கு தேவையான அளவுக்கு மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம்.
இப்போ தேவையான அளவுக்கு தண்ணிக்கு சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக போதும். கொஞ்சமாக தண்ணி ஊற்றி சிம்மில் வச்சுட்டு அப்படியே மூடி போட்டுடலாம். அப்படியே வெந்துடும். நம்ம ஏற்கனவே உப்பு போட்டுட்டோம், பத்தலைன்னா போட்டுக்கலாம் அப்புறமா. இப்போ ஒரு தட்டு போட்டு மூடி வச்சிடலாம். பாவக்காய் நல்லா வெந்துடுச்சு. இப்போ நம்ம அரைச்சி வச்சிருந்தா உடச்சக்கல்லையை சேர்த்துக்கலாம். வெல்லம் சேர்த்துருக்கோம், உடச்சக்கல்லை சேர்த்துருக்கோம். அதனால் பாதி அளவுக்கு கசப்பு குறைஞ்சிரும், ரொம்ப கசக்காது. இதை அப்படியே கொஞ்ச நேரம் மூடி விடலாம். பாருங்கள் எவ்வளோ சூப்பராக ரெடியாக இருக்குது. இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள். ரசம், சாம்பார், காரக்குழம்பு இது எல்லாத்துக்குமே நல்லாயிருக்கும் தொட்டுன்னு சாப்பிட்றது. சூப்பராக ரெடி ஆயிடுச்சு பாவக்காய் உடச்சக்கல்ல போட்டு. நீங்களும் உங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள்.
பாவக்காய் உடச்சக்கல்ல போட்டு சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இதே மாதிரி நீங்களும் உங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம்.